அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த பிருதூர் உள்ள நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அரும்பலூர் மாதா கோவில். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம்,
லாலாபேட்டை அடுத்த அக்ரவரம்.
ஜெயலட்சுமி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த தையூர். முத்தாலம்மன் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த சென்னசமுத்திரம் டோல்கேட். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த அப்பேடு காலனி. ஆரணி நந்தினி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கொலக்கரவாடி பொன்னியம்மன் நகர் நம்ம நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த எதப்பட்டு. இன்னைக்கு தேவிகாபுரம் லைன்ல நிறைய மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம், மேல்மலையனூர் டு அவலூர்பேட்டை லைன்ல தாழனூர் நம்ம சந்திரம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கிழுவாநத்தம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த பையூர். ஏன்னா ஆரணி பையூர் இருக்கு, அதனால நீங்க அங்க நினைச்சுக்க போறீங்க. இது வந்தவாசி பக்கத்துல ஒரு பையூர் இருக்கு. கோணல்லம் ஏழுமலை நாடக மன்றம், ஆரணி டு திமிரி லைன்ல ஆனைமல்லூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த ஒடநகரம். இந்த ஒடநகரத்துல காஞ்சி கௌரி நாடக மன்றம் உரியடி திருவிழாக்காக நடத்த வேண்டிய நாடகம் ஆவணி பத்து அன்னைக்கு நாட நடக்க வேண்டிய நாடகம் வந்துட்டு அன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா நாடகம் நடக்கல. அதுக்கு பதிலா இப்ப டேட் மாத்தி வச்சிருக்காங்க. ரெண்டாவது வாரம் சனிக்கிழமை கேட்டாங்க, இல்லைன்றதுனால மறுநாள் மீண்டும் அதே டீமுக்கு வாய்ப்பு கொடுத்த ஒடநகரம் சகோதரர்கள் எல்லாருக்குமே நன்றி. அபிராமி நாடக மன்றம், தெள்ளார் அடுத்த செட்டிக்குளம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், போலூர் டு மேல் சோழங்குப்பம் லைன்ல ஆதமங்கலம் புதூர் பக்கத்துல கெங்கவரம் தனம் நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.